السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக தொடர்ந்து ஆலிம் ஆலிமா வகுப்புக்கான பாடங்களை நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய வரிசையில் அரபு பேசுவதற்கும் அரபு மொழிகளில் உள்ள ஒத்த வார்த்தைகளை அறிந்து கொள்வதற்கும் அரபு மொழியில் ஒரு வார்த்தையை வாக்கியத்தை எப்படி அமைக்க வேண்டும் என்பதற்கும் இன்னும் அரபு மொழியினுடைய இலக்கண சட்டங்களை தெரிந்து கொள்வதற்கும் மின்ஹாஜுல் அரபியா என்கின்ற பாடப்புத்தகத்தை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். இதில் முதல் பாகத்தை முழுமையாக நிறைவு செய்து இரண்டாவது பாகத்தை இப்போது நாம் படித்து கொண்டு இருக்கின்றோம். இன்றைய தினத்திலே இரண்டாவது பாகத்தில் பாடம் 4 நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த நாலாவது பாடம் என்பது லமீர்களை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடமாக, அதாவது பிரதி பெயர் சொற்கள் மீசானில் நாம் படித்திருப்போம். அல்லமா இர் பிரதிப்பெயர் சொற்கள் 14 அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா? ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, அந்த அந்துமா அந்தும், அந்தி அந்துமா, அன நஹ்னு, இதுதான் லமீர்கள் இல்லையா? இந்த லமீர்கள் எங்கெங்க எப்படி பயன்படுத்தப்பட போகிறது, அதிலும் லமீர்களில் ஒருமையினுடைய லமீர் இருக்குது, இருமையினுடைய லமீர் இருக்குது, பன்மையினுடைய லமீர் இருக்குது. நாம் இங்கே பார்க்க போகிறது ஒருமையினுடைய லமீர். மீசாவில் நாம் படிக்கும்போது வெறுமனே அல்லமாயிர் பிரதிப்பெயர் சொற்கள் தான் படிச்சிருப்போம் இல்லையா? அது ஒருமை இருமை பன்மைன்னு படிச்சிருக்க மாட்டோம். ஆனால் நீங்கள் வழங்கிக்கணும். ஆண்பால் மறைநிலையினுடைய ஒருமை ஹுவ, பெண்பால் மறைநிலை அதாவது காயிப், காயிபுங்கிறதுக்கு தான் தமிழில் மறைநிலை அப்படின்னு சொல்கிறேன், சரிங்களா? மறைநிலையினுடைய ஒருமை வந்து ஹிய. ஆண்பால் எதிர்நிலை ஒருமையினுடைய லமீர் அந்த, பெண்பால் எதிர்நிலைமையினுடைய லமீர் அந்தி. ஆண்பால் மறைநிலை இருமையினுடைய லமீர் ஹுமா, பெண்பாலுக்கும் ஹுமா இல்லையா? அது மாதிரி இருமைக்கு வந்து அந்துமா, இங்கேயும் பெண்மையிலையும் எதிர்நிலை இருமையில் வந்து ஆண்பாலுக்கு அந்துமா, பெண்பாலுக்கும் அந்துமா. மறைநிலையில் ஆண்பால் பன்மையினுடைய லமீர் ஹும் பெண்பாலுக்கு ஹுன்ன, ஆண்பால் எதிர்நிலை பன்மைக்கு வந்து அந்தும், பெண்பால் எதிர்நிலை பன்மைக்கு வந்து அந்துன்ன. அப்புறம் தன்னிலை குறிப்பது ஒருமை வந்து அன, தன்னிலையினுடைய பன்மை நஹ்னு. விளங்குதா உங்களுக்கு? அந்த மேலே இருக்கிற ஹுவ ஹுமா ஹும் இதில் ஆண்பாலினுடைய ஒருமை இருமை பன்மை முடிஞ்சிருச்சு. இது மறைநிலைக்கு, சரிங்களா, காயிபுக்கு. அது மாதிரி பெண்பாலில் ஹிய ஹுமா ஹுன்ன, ஹிய ஹுமா ஹுன்ன, இது பெண்பால் மறைநிலையினுடைய ஒருமை இருமை பன்மை, சரிங்களா. அடுத்த ஆண்பால் எதிர்நிலையில் அந்த அந்துமா அந்தும், எதிர்நிலையினுடைய ஒருமை இருமை பன்மை. பெண்பாலுக்கு அந்தி அந்துமா அந்துன்ன, பெண்பாலினுடைய எதிர்நிலை பன்மை. தன்னிலை ஒருமை அன, தன்னிலை பன்மை நஹனு. இதுதான் லமீர்கள். அப்போ அந்த லமீர்களில் ஒருமையினுடைய லமீரை நாம் பார்க்க போகிறோம். ஒருமையினுடைய லமீர்லையும் காயிபுக்குள்ள லமீரை பார்க்க போகிறோம். ஒருமையினுடைய லமீரில் காயிபுக்குள்ள லமீர், சரிங்களா. மறைநிலையை, அதாவது அவன், அவள், அது என்பதை போன்று அர்த்தம் கொடுக்கக்கூடிய லமீர். மறைநிலையை வந்து நீங்கள் தமிழில் சுருக்கமாக வழங்கணும், அந்த லமீர் எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னா அவன், அது, அவள், இதெல்லாம் மறைநிலைக்குள்ளது. நீ, இது, நீங்கள், இதெல்லாம் என்னதுங்க? எதிர்நிலைக்குள்ளது, சரிங்களா. தன்னிலைக்கு நான், நாங்கள், தன்னிலைக்குள்ள லமீர்கள். இப்போ இந்த லமீர்கள் வந்து ஒரு வார்த்தையில் எப்படி இடம்பெறும், ஆண்களுக்கு எப்படி இடம்பெறும், பெண்களுக்கு எப்படி இடம்பெறும் அப்படிங்கிறத இங்கே சொல்ல போகிறாங்க. லமீரை பற்றியான வழக்கங்களை நம்ம மீசானில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்போம். பிரதி பெயர் சொல் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு நபரை குறித்து ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேசி கொண்டு வரும்போது அவருடைய பெயர்களை அடிக்கடி பயன்படுத்தாமல் அதற்கு பகரமாக அவர், அவள், அது என்று இவள், இவர் என்று பயன்படுத்துவது தான் என்னது? பிரதிப்பெயர். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறோம், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ இது ரசூலுல்லாவுடைய பேர். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தபோது அவர்கள் அமர்ந்தார்கள். இப்போ திரும்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போனாங்க அப்படின்னு சொல்ல மாட்டோம் இல்லையா? அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிறத வந்து ரிப்பீட்டடாக சொல்கிறதுக்கு பகரமாக என்ன சொல்லுவோம்? அவர்கள் வந்தார்கள், அவர்கள் வந்து அமர்ந்து பேசி கொண்டிருந்த பிறகு அவர்கள் எழுந்து ஒரு பாதையின் வழியாக நடந்து போனார்கள். இப்போ இந்த அவர்கள் அவர்கள்ங்கிறது லமீராக என்ன செய்து இருக்குது. அப்போ அந்த லமீரை தான் நம்ம இங்கே என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம். மறுபெயர்கள் ஒருமை அப்படின்னு தமிழில் கொடுத்துருக்குறாங்க. பிரதிப்பெயர் சொல் அப்படிங்கிறதே இதற்கு ஒரு சிறந்த அர்த்தமாக இருக்கும். எதுக்கு இந்த லமீர் அப்படிங்கிறதுக்கு? இருந்தாலும் மறுபெயர் என்பதும் பொருத்தமான ஒரு அர்த்தமாகத்தான் இருக்குது. ஒருமை, சரிங்களா, ஒருமைக்கு வரக்கூடியது.
அல்லமீருல் முன்ஃபசிலு முஃப்ரது, வெளியில் தெரியக்கூடிய ஒருமையான லமீர்கள். முஃப்ரதுன்னு சொன்னால் ஒருமை, முன்ஃபசில்னு சொன்னால் விளக்கக்கூடிய. முன்ஃபசில் ரெண்டு அர்த்தம் கொடுத்துக்கலாம். வெளியே தெரியக்கூடிய லமீர் அப்படிங்கிற அர்த்தமும் கொடுக்கலாம், விளக்கக்கூடிய, அதாவது ஒரு நபரை விளக்கி சொல்லக்கூடிய பிரதிபெயர் சொல் என்றும் இதற்கு என்ன செய்து கொள்ளலாம், அர்த்தம் நாம் கொடுக்கலாம். பாருங்க, இப்போ இந்த பக்கத்திலிருந்து நாம் வாசிப்போம். ஹுவ அவன், ஹுவ அவன், அவன் அதற்கும் ஹுவன்னு சொல்லலாம், அது அப்படிங்கிறதுக்கும் என்னன்னு சொல்லலாம், ஹுவன்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்து ஐலன், ஐலனுக்கு ரெண்டு அர்த்தம் வைங்க, அதுவும் அல்லது மேலும் இன்னும் அப்படிங்கிற மூணு அர்த்தம் கொடுக்கலாம். அதுவும் அப்படின்னு இருக்கா, இங்கே வந்து மேலும் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுத்துக்கலாம். மேலும்னா மேலும் அப்படிங்கிற அர்த்தமும் கொடுத்துக்கலாம், இன்னும் அப்படிங்கிறதையும் கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம். சரிங்களா? மிஹ்ஃபலத்துன், மிஹ்ஃபலத்துன் கைப்பை, கைப்பை ஹேண்ட்பேக், கைப்பைன்னு சொன்னால் ஹேண்ட்பேக். சரிங்களா? அபரத்துன், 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 அபரத்துன் வண்டி, அபரத்துன் வண்டி, எல்லா வண்டிக்கும் என்ன செய்யலாம், சொல்லலாம். சரிங்களா? இப்போ அடுத்து ஹிய, பார்த்தீங்களா? ஹிய அவள் அது, ஹிய அவள் அது. சரிங்களா? இங்கேயும் ஹியவுக்கு அது அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது, இங்கேயும் அதுங்கிறதா இருக்குது. இது என்னங்கிறத நான் பிறகு உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். ஹா அவளுடைய, ஹா என்ன அர்த்தம்? அவளுடைய. ஹா அப்படிங்கிறது பெரும்பாலும் தனியாக வராது, ஒரு வார்த்தையில் ஒரு வாக்கியத்தில் சேர்ந்து வரும். சரிங்களா? அடுத்து ஜாஹிபத்துன் செல்கின்றாள், ஜாஹிபத்துன் செல்கின்றாள், இது ஃபியாலு. ஜாஹிபத்துன் என்பது ஃபியாலு. சரிங்களா? இம்ரஅத்துன் பெண், இம்ரஅத்துன் பெண். ஜாஹிபத்துன் அப்படின்னா பெண்பால். சரிங்களா? அதாவது ஜாஹிபுன் செல்லக்கூடியவன், அதிலிருந்து வந்தது தான் ஜாஹிபத்துன். இறுதியில் முஅன்னஸுடைய குண்டுத்தாவை கொண்டு வந்தால் அந்த ஃபியால் எதுவாக மாறிடும், முஅன்னஸாக மாறிடும். இப்போ இந்த வார்த்தைகளை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹுவ அவன், அது, ஐலன் மேலும், இன்னும், அதுவும், மிஹ்ஃபலத்துன் கைப்பை, அபரத்துன் வண்டி, ஹிய அது அவள், ஹா அவளுடைய, ஜாஹிபத்துன் செல்கின்றாள், இம்ரஅத்துன் பெண். சரிங்களா? இப்போ ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன் ஹுவலையும் அதுன்னு கொடுத்துருக்காங்க?
ஹியேலையும் அதுன்னு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைங்களாக இருந்தால் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஏன் ரெண்டுக்கும் அதுங்கிற வார்த்தை இங்கே ஒரே மாதிரி ஏன் வந்திருக்கு, ஏன் ஒரே மாதிரி அர்த்தத்தை இங்கே கொடுத்துருக்குறாங்க? ஆண்பாலுக்கு பயன்படுத்தக்கூடியது ஓகே ரைட் ஆண்பால், பெண்பாலுக்கு பயன்படுத்தக்கூடியது ஓகே ரைட் அவள் பெண்பால்னு கொடுத்தாச்சு. ஆனால் ஏன் ரெண்டுக்குமே புள்ளி வச்சு அது அதுன்னு அர்த்தம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொல்லியிருந்தேன். அதாவது முஅன்னஸான பெயர் சொற்கள், உயிரற்ற முஅன்னஸான பெயர் சொற்கள் வரும்போது ஹிய என்பதை பயன்படுத்தினால் அது என்று நாம் அர்த்தம் கொடுக்கணும். உயிரற்ற ஆண்பாலினுடைய பெயர் சொற்கள் வரும்போது ஹுவ என்று வரும்போது அது என்று நாம் அர்த்தம் கொடுக்கணும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு கமருன் நிலவு, கமருன் இருக்குன்னு வைங்க, நிலவு. இப்போ இது என்னதுங்க? ஆண்பால். இப்போ இந்த இடத்துல ஹுவ கமருன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? ஏன் கமருங்கிறது ஆண்பால், அதில் இறுதியில் குண்டுத்தா இல்லை, முஅன்னஸனுடைய அடையாளம் குண்டுத்தா இல்லை. சரிங்களா? இப்போ என்ன சொல்கிறோம்? செய்யா ரத்துன். இப்போ செய்யா ரத்துன் அப்படிங்கிறதுல இறுதியில் ரத்துன் அப்படின்னு குண்டுத்தா இருக்கும். இப்போ இது என்னது? முஅன்னஸு. அப்போ இந்த இடத்துல ஹியங்கிறத நம்ம பயன்படுத்துவோம். பின்னாடி போக போக பாடங்கள் வர வர அது உங்களுக்கு என்ன செய்யும், கொஞ்சம் புரியக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், இப்போ பாடத்தை ஆரம்பிக்கிறாங்க. பொதுவாக இங்கே வந்து ஒரு வார்த்தை ஒரு வாக்கியம் மேலே வந்தால் அதை கீழே விவரித்து சொல்கிறதுக்கு தான் இந்த ஹுவன்கிறது வரும். ஆனால் இப்போ ஸ்டார்டிங்கில் என்ன செய்கிறாங்க, ஹுவன்கிறத வச்சு ஆரம்பிக்கிறாங்க. ஏன் ஸ்டார்டிங்லேயே ஹுவன்கிறத ஆரம்பிக்கிறாங்கன்னா பாடத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். ஒரு 4 லைனை பெருசாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹுவ அப்படின்னு ஆரம்பித்தா அந்த தலைப்பு என்ன படிக்க வந்தோமோ அதை நாம் என்ன செஞ்சுருவோம், மறந்துடுவோம். அப்போ ஸ்டார்டிங்லேயே ஹுவவும் ஹியையும் போட்டு ஆரம்பிக்கும் போது ஓ இது லமீருடைய பாடம், அப்போ லமீரை தான் ஃபஸ்ட்டு வச்சு ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இங்கே ஆரம்பத்துலேயே என்ன செய்கிறாங்க, லமீர்களை கொண்டே இங்கே பாடத்தை உங்களுக்கு தொடங்குறாங்க. பாருங்கள், ஹுவ அவன், ஹுவ அவன், தில்மீசுன் மாணவன், ஹுவ தில்மீதுன். இப்போ ஹுவ என்பது முசக்கரினுடைய லமீரு, பின்னாடி வந்திருக்கக்கூடிய தில்மீதுன் என்பதும் முசக்கராக ஆண்பாலாக இருக்கிறது. சரிங்களா? பாருங்க, ஹிய அவள், தில்மீசத்துன் மாணவி, ஹிய தில்மீசத்துன் மாணவி. இப்போ இந்த ஒரே லைனில் நான் உங்களுக்கு இதை சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் பாடம் படிக்கும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல ஹுவன்னு வந்து தில்மீசுன்னு வந்துருச்சுன்னு வைங்க, நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, ஹுவ ஹரக்கத்தை இல்லாமல் இருக்குன்னு வச்சுக்குவோம், ஹரக்கத்தை இல்லைன்னு வைங்க.
ஹுவ அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு நல்லா தெரியுது. ஹுவன்னு வந்திருக்கு, தில்மீதுன்னு படிக்கிறோம். இப்போ ஹுவ தில்மீதுன் அவள் மாணவி அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அல்லது ஹுவ தில்மீசத்துன் வேறு ஏதோ ஒரு நினப்பில் தில்மீசத்துன்ட்டு இல்லாத ஒன்று படிச்சிடக்கூடாது. அது மாதிரி ஹிய அப்படின்னு வந்துருச்சுன்னு சொன்னால் இங்கே தா இருக்குது, இது என்னடா தா இருக்குது, புதுமையாக ஒரு வார்த்தையாக இருக்குது அப்படின்னு யோசிக்கக்கூடாது. ஹிய வந்திருக்குன்னா முசக்கரா இருந்ததை மன்னஸாக மாற்றி இங்கே தா வந்திருக்கு, அதனால் ஹிய தில்மீசத்துன் அப்படிங்கிறத நாம் படிக்கணும். பாருங்கள், எல்லா இடத்துலையும் அது வரும். சரிங்களா? ஹுவ அவன், முஸ்லிமுன் முஸ்லிமானவன். இப்போ லமீரை நாம் மீட்டணும், அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். லமீரை நாம் மீட்டக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது அந்த பிரதிப்பெயர் சொல் எதை பார்த்து மீளுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பொதுவாக பிரதிப்பெயர் சொல் என்பது அருகாமையில் இருப்பதை பார்த்தே மீளும். ஒரு பெரிய லைன் படிச்சுட்டே வாரம் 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 படிச்சுட்டே வாரம் சொன்னால் இடையில ஒரு லமீர் வருதுன்னா அது அதுக்கு முந்தைய வார்த்தையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அல்லது அந்த லமீர் எது சம்மந்தப்பட்டதாக இருக்கோ அந்த வார்த்தையை போய் லமீர் குறிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ ஹுவ அவன், இந்த அவன் அப்படிங்கிறது திரும்ப ஹுவையே போய் குறிக்குமான்னு கேட்டால் குறிக்காது. ஹுவையில் போய் முட்டுமான்னு கேட்டால் முட்டாது. யாரை போய் முட்டும்? இது தில்மீதத்துன்ல போய் முட்டுது. எதை போய் முட்டுது? தில்மீதத்துன்ல. சரிங்களா? ஹுவ அவன் அப்படின்னு சொன்னால் இந்த மாணவன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஹுவ அந்த மாணவன், முஸ்லிமுன் முஸ்லிமானவன், முஸ்லிமுன் முஸ்லிமானவன். ஹிய அவள், அவள் எதை போய் முட்டும்? திரும்ப ஹியக்கே போமான்னு கேட்டால் போகாது. எங்கே போவோங்க? தில்மீதுக்கு தான் போவோம். சரிங்களா? ஹிய அந்த மாணவி, முஸ்லிமத்துன் முஸ்லிமானவள். சரிங்களா? இப்போ இந்த லமீர்கள் தனித்து வரும்போது, ஒரு எழுத்தின் ஒரு வார்த்தையினுடைய ஆரம்பத்தில் வரும்போது அசல் லமீர் அப்படியே வந்துருச்சு. ஹுவ ஆண்பால் ஒருமைக்குள்ளது வந்துருச்சு, ஆண்பால் ஒருமைக்குள்ளது வந்துருச்சு. ஏன்? இது ஒரு வார்த்தையினுடைய ஆரம்பத்தில் வருது. சரிங்களா? அது மாதிரி பெண்பால்லையும் ஒருமைக்குள்ளது ஸ்டார்டிங்கில் வெளிப்படையாக வந்துருச்சு, இங்கேயும் வெளிப்படையாக வந்துருச்சு. வெளிப்படையாக தெரியுதா? ஹுவ ஹுவ ஹிய ஹிய வெளிப்படையாக என்ன செய்யுது? தெரியுது. ஆனால் இந்த ஹுவங்கிற லமீரு ஒரு வார்த்தையினுடைய இறுதி எழுத்தாக வர வேண்டும் என்று சொன்னால், ஒரு வார்த்தையில் இறுதியில் அது வருது, இறுதியில் அதை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த வாவு போக்கப்பட்டு இந்த ஹூ மட்டும் என்ன செய்யும்? இடம்பெறும். ஒரு வார்த்தையினுடைய ஆரம்பத்தில் வந்தால் இந்த லமீர்கள் ஹுவ என்றே வந்துவிடும். சரிங்களா? ஒரு வார்த்தையினுடைய இறுதியில் வர வேண்டுமென்றால் இந்த வாவு நீக்கப்பட்டு ஹூ என்று வரும். இந்த வாவு நீக்கப்பட்டு எப்படி வருங்க? ஹூ என்று வரும். அதே போன்று இந்த ஹிய என்பதில் ஆரம்பத்தில் வரும்போது ஹிய என்றே வந்துவிடும். இது இறுதியில் வரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் இது டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். எது? இந்த ஹிய அப்படிங்கிறதுல வெறும் ஹி அப்படி மட்டும் வருமான்னு கேட்டால் வராது. அல்லது ஏ அப்படி மட்டும் வருமான்னு கேட்டால் வராது. இது வேறு மாதிரி வந்துடும். என்னென்னு வந்துடும்? ஹா என்று வந்துடும். என்னென்னு வந்துடும்? ஹா என்று வரும். சரிங்களா? இப்போ நம்ம பாடத்தை கீழே படிக்கும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள்.
இஸ்மு பெயர், ஹூ அவனுடைய பெயர். இப்போ இந்த ஹுவாவினுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் இந்த ஹூ அப்படின்னு விளங்கி வச்சுக்கோங்க. அதை விவரித்து பின்னாடி போகும்போது நாம் சொல்லுவோம். சரிங்களா? ஹூ அவனுடைய பெயர். யாருடைய பேருங்க? நீங்கள் முஸ்லீம் அப்படிங்கிறதையும் எங்கே எடுக்கலாம், இந்த முஸ்லீமானவனுடைய பெயர் அப்படிங்கிறதையும் எடுக்கலாம், இந்த தில்மி இந்த மாணவனுடைய பெயர் அப்படிங்கிறதையும் நம்ம என்ன செய்யலாம், எடுக்கலாம். இஸ்முஹு அவனுடைய பெயர், ஹமீதுன் ஹமீதாகும், ஹமீதுன் புகழுக்கு உரித்தவன் என்பது அந்த மாணவனுடைய பெயராகும். சரிங்களா? இப்போ பாருங்க, இஸ்முஹீன்னு வராது. என்னென்னு வராது? இஸ்முஹி அப்படின்னு வருமான்னு கேட்டால் என்ன செய்யாது, வராது. இஸ்முஹா அவளுடைய பெயர். என்னென்னு வந்துருங்க, இஸ்முஹா அவளுடைய பெயர். ரஷீதத்துன், ரஷீதத்துன், ரஷீதா, ரஷீதா. ரஷீத் அப்படின்னு சொன்னால் ஆணுக்குள்ளது, ரஷீதா அப்படின்னா பெண்ணுக்குள்ளது. ரஷீதா புத்தி கூர்மையானவள், தெளிவானவள் அப்படிங்கிற அர்த்தம் கொடுக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, ஹுலுகுஹு அவனுடைய குணம். இப்போ இந்த who who ஹுலுக் who அவனுடைய குணம். இந்த ஹூ வந்து ஹமீதை பார்த்து மீட்டணும். ரொம்ப லாங்கில் போயிடாதீங்க. முஸ்லீமை பார்த்தோ தில்மீதை பார்த்தோ மீட்டாமல் ஹமீதை பார்த்து என்ன செய்யுங்க, மீட்டுக்க. பக்கத்தில் இருக்கிற மீட்டுறது ரொம்ப நல்லது. ஹுலுகுஹு அவனுடைய குணம், தொய்யிபுன் நல்லது, நல்ல குணம் உள்ளவனுங்க. அவனுடைய குணம் நல்ல குணம்ங்க. ஹுலுகுஹா அவளுடைய குணம். யாருடைய குணம்? ரஷீதாவினுடைய குணம். ஐலன் மேலும் அல்லது அதுவும், தொய்யிபுன் நல்லதுதான். ரஷீதாவும் நல்ல குணத்தில் உள்ளவள் தான். சரிங்களா? சரி, இப்போ பாருங்கள், நீங்கள் பாடத்தை வந்து ஸ்டார்டிங் வந்து நல்லா கவனிச்சா தான் உங்களுக்கு புரியும். இதில் சில விஷயங்களை இப்போ ரொம்ப விவரிக்க முடியாது. ரொம்ப விவரித்தா ரொம்ப குழப்பத்துக்கு உள்ளாயிருவீங்க. இதுவே உங்களை குழப்பத்துக்கு உள்ளாக்கிறோமோன்னு ஒரு பயம் இருக்குது. பாடம் புரியலைன்னா நீங்கள் தாராளமாக இன்னொரு வாட்டி கேட்கலாம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு உங்கள் எல்லாருக்கும் இது புரியுங்கிறத நான் நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஃபீ எதிஹி அவனுடைய கையில். என்ன உஸ்தாத் அவனுடைய கையில்னு சொல்கிறீங்களே, மேலே ரெண்டு விதமாக லமீர் வரும்னு சொன்னீங்க. ஒன்று ஸ்டார்டிங்கில் வர்றதா இருந்தால் ஹுவன்னு வரும்னு சொன்னீங்க. நடுவில் அதாவது இறுதியில் வர்றதா இருந்தால் ஹூன்னு வரும்னு சொன்னீங்க. ஆனால் இங்கே ஹுவனும் வரல, ஹூனும் வரல, ஹீன்னு வந்திருக்க அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களில் யாருக்காவது வரலாம். ஃபி எதிஹி அவனுடைய கையில். ஏன் இது ஹி அப்படிங்கிறத நாம் இங்கே கொடுக்குறோம்னு சொன்னால், இந்த ஃபி என்பது ஜார், ஜர்ரு செய்யக்கூடியது. எதி மஜ்ரூர், அந்த எதிக்கு தோதுவாக எதிஹி என்று வந்துவிட்டது. சரிங்களா? இது வந்து தோதுகளை கவனித்து லமீர், அல்லது நீங்கள் இந்த ஃபீயை கவனிச்சு இங்கே லமீர் ஹீன்னு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. எதி ஹூ அப்படின்னு படித்தா நல்லா இருக்காது. ஃபீ எதி ஹூ அப்படின்னு படித்து பாருங்கள், படிக்கிறதுக்கு அது ஒரு நல்லதாக என்ன செய்யாது, தெரியாது. அதனால் அந்த ஜாருனுடைய எழுத்து வந்ததுனால அந்த இஸ்முக்கு மஜ்ரூர் செஞ்சதுனால அந்த ஹாவையும் அப்படியே நாம் அதை என்ன செஞ்சிடறோம், படிச்சிடுறோம். சரிங்களா? சி எதி ஹி அவனுடைய கையில் என்ன இருக்குது? மிஹ்ஃபலத்துன் பை இருக்கிறது. என்ன பைங்க? மிஹ்ஃபலத்துல் குத்துபி புத்தகங்களின், புத்தகம் அப்படிங்கிறது ஜம்அ, புத்தகங்களின் பை அவனுடைய கையில் இருக்கிறது. ஃபி எதிஹி மிஹ்ஃபலத்துல் குத்துபி, குத்துப் அப்படின்னா புத்தகங்கள், கிதாப் அப்படின்னா தான் புத்தகம் ஒருமை, குத்துப் அப்படிங்கிறது புத்தகங்கள். அந்த ஒருமை பன்மையை நீங்கள் விளங்கணும். சரிங்களா? இது ஜம்அ சாலிமா, கைர ஜம்அ கைர சாலிமா, ஜம்அ தக்சீரா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஞாபகத்தில் வைக்கணும். சரிங்களா? அப்போ அவனுடைய கையில் என்ன இருக்குங்க? புத்தகத்தின் பை இருக்கிறது. ஃபீ ஹா அதிலே, என்ன வந்துருச்சு பாருங்க இப்போ. ஃபீ ஹா அதிலே, எதிலே? அந்த பையிலே. இந்த ஹா அப்படிங்கிறத எங்கே பார்த்து மீட்டுவீங்க? பையை பார்த்து மீட்டணும். ஃபீ ஹா அதிலே. ஏன் இங்கே முஅன்னஸினுடைய லமீர் வந்துச்சு, ஹான்கிற லமீர் வந்துச்சு? நாம் இங்கே ஆணை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன் முஅன்னஸு ஹா ஹுலுக்கு ஹான் இங்கே படிச்சிருக்கோம், இஸ்மு ஹான் படிச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டால், நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், எழுத்தை கவனித்து முஅன்னஸாக வரக்கூடியதற்கு அந்த ஹிய அப்படிங்கிறத பயன்படுத்துவாங்கன்னு மேலே சொன்னேன். எழுத்து முதக்கரான எழுத்தை கவனித்து வரக்கூடியதுக்கு ஹுவங்கிறத பயன்படுத்துவாங்கன்னு சொன்னேன். இங்கே மெஹ்ஃபலத்துன் என்பது முஅன்னஸ். எதனால் முஅன்னஸு? எழுத்தின் வடிவத்தில் இது முஅன்னஸு, கடைசியில் குண்டுத்தா இருக்குது. அதனால் ஃபீஹி அப்படின்ட்டு இங்கே மீட்ட முடியாது. என்னென்னு மீட்ட முடியாது? ஃபீஹின்னு மீட்ட முடியாது. என்னென்னு மீட்டுவோம்? ஃபீ ஹா அதிலே, குத்துபு புத்தகங்கள் இருக்கிறது, ஹு அவனுடைய புத்தகம். யாருடைய புத்தகம்? ஹூ லமீர். சரிங்களா? அவனுடைய ஹமீதனுடைய புத்தகம் அதிலே இருக்கிறது. ஃபீ எதிஹி அவனுடைய கையிலே, மிஹ்ஃபலத்துல் குத்துபி, சேர்த்து படிங்க, மிஹ்ஃபலத்துல் குத்துபி புத்தகங்கள், புத்தகங்களின் பை இருக்கிறது. ஃபீஹா அதிலே, குத்துபுஹு அவனுடைய புத்தகங்கள் இருக்கிறது. சரிங்களா? ஃபீ எதிஹா அவளுடைய கையில். இப்போ இந்த இடத்துல இங்கே ஃபீ ஜார எழுது வந்திருக்கு, அதனால் இங்கே ஹாவை மாற்ற முடியுமான்னு கேட்டால் ஹாவை மாற்ற முடியாது. ஏன் ஹாவை மாற்ற முடியாது? ஹாவை மாற்றினா முசக்கரா முன்னஸாங்கிற குழப்பம் ஏற்பட்டுரும். அதனால் முன்னஸில் மாற்ற மாட்டோம், முசக்கரில் மட்டும்தான் என்ன செய்வோம், மாற்றுவோம். சரிங்களா? சி எதிஹா அவளுடைய கையில், யாருடைய கையில்? ரஷீதாவினுடைய கையில் மிஹ்ஃபதத்துன் என்ன இருக்குங்க, பை இருக்கிறது. ஃபீஹா அந்த பையிலே, குத்துபுஹா அவளுடைய புத்தகங்கள் இருக்கிறது. வ குர்ரா சத்துஹா இன்னும் அவளுடைய நோட்டுகள் இருக்கிறது. வ அக்லாமுஹா இன்னும் அவளுடைய பேனாக்கள் இருக்கிறது. வ மிபுராத்துஹா இன்னும் அதிலே அவளுடைய அலிலப்பர்கள் இருக்கிறது. வ மஹா யத்துஹா இன்னும் அதிலே அவளுடைய ஷாப்னர்கள் இருக்கிறது, கூர்மையாக்கக்கூடியதுக்கு இருக்கிறது. பாருங்கள், இது எல்லாமே ஜம்அ. குத்துபு ஜம்அ, குர்ராசத்து ஜம்அ, அக்லாமு ஜம்அ, மிப்ராத்து ஜம்அ, மஹ்யாத்து ஜம்அ. ஹாங்கிறது லமீரு, குத்துபு ஹா லமீர். வாரேன். குர்ராசத்துஹா லமீரு, அக்லாமுஹா லமீரு, மிப்ராத்துஹா லமீரு, மஹாத்துஹா லமீரு. ஏன் இதை வந்து லமீரு வந்து எல்லாமே மன்னஸாக இருக்குன்னா, முன்னாடி இருக்கக்கூடிய இஸ்மை பார்த்து மீளக்கூடிய லமீர் மன்னஸாக தான் இருக்குது. இந்த இஸ்மும் எதுவாக தான் இருக்குது, மன்னஸாக தான் இருக்குது. சரிங்களா? குத்துபு ஹா அவளுடைய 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 ரஷீதாவை பார்த்து மீட்டணும். அவளுடைய அப்படின்னு சொல்லி யாரை பார்த்து மீட்டணும்? ரஷீதாவை பார்த்து மீட்டணும். ஒரு நிமிஷம். அப்போ லமீர்கள் எல்லாம் என்ன செய்யுதுங்க?
சரி. அப்போ எல்லாமே பெண்பாலை பார்த்து மீளக்கூடிய லமீராக இருக்கிறதுனால அங்கே என்ன செஞ்சிடறோம், நாம் அதை அப்படியே மீட்டி எடுத்துடுறோம். சரிங்களா? இப்போ பாருங்க, இங்கே வந்து ஹர்புல் இஸ்திஃபாமை பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? அஹிய ஜாஹிபத்துன், அவள் சென்றாளா, அவள் சென்றாளா அதாவது போனாளா. இலல் மதரசதி, மதரசாவிற்கு அவள் போனாளா. இங்கெல்லாம் வந்து இந்த ஹர்ஃபுகள் என்ன செய்யுதுங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனித்து படிக்கணும். இந்த இலா வந்தால் என்ன செய்யும்? வரைக்கும்ங்கிற அர்த்தம் கொடுக்கும், மதரசாவுக்கு அப்படிங்கிற அர்த்தமும் கொடுக்கும், மதரசா வரைக்கும் அப்படிங்கிற அர்த்தமும் கொடுக்கும். இஸ்முக்கு என்ன செய்யும்? கசர் செய்யும்லாம் படிச்சிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு பாடம் ரொம்ப தெளிவாக புரியும். அஹிய ஜாஹிபத்து இலல் மதரசத்தி, அவள் மதரசாவிற்கு சென்றுள்ளாளா, போயிருக்காளா? நாம் ஆம், நாம் ஆம். ஹிய அவள், ஜாஹிபத்துன் சென்றுள்ளாள், இலல் மதரசத்தி மதரசாவிற்கு சென்றுள்ளாள். சரிங்களா? இங்கே வந்து ஒரு வார்த்தை இங்கே நடுவில் எக்ஸ்ட்ரா வருது, இந்த வார்த்தையை அப்படியே வச்சுருங்க. சரிங்களா? ஏன்னா இதுக்குள்ளே பதில் இல்லை. பாருங்கள், அஹிய அவள், ஜாஹிபத்துன் சென்றுள்ளாளா, பி கைரி அபரத்தி வண்டி இல்லாமல் சென்றுள்ளாளா, வண்டி இல்லாமல் சென்றுள்ளாளா அப்படின்னு கேட்டால் லா இல்லை. ஹிய அவள் சென்றுள்ளாள், ஜாஹிபத்துன் ஃபில் அபரத்தி வண்டியில் அவள் சென்றுள்ளாள். வண்டியில் தானே செஞ்சுருக்காங்க, போயிருக்காங்க. சரிங்களா? இந்த ஒரு வார்த்தை இங்கே இடையில் வந்திருக்கிறது, அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ அடுத்து பாருங்கள், அபரத்துல் மதரசத்தி மதரசாவினுடைய வண்டி, வாக்கிஃபத்து நின்றிருக்கிறது, அமாமஹா அதற்கு முன்னால், வ மஅஹா இன்னும் அதுடன், இம்ரஅத்துன் பெண் இருக்கிறாள். மஅஹா இன்னும் அதுடன், இம்ரஅத்துன் பெண்ணும் நிற்கின்றாள். சரிங்களா? அப்போ இங்கே வந்து அபரத்துன் வந்திருக்கிறதுனால அபரத்துன் வண்டி அப்படிங்கிறது எழுத்து வடிவில் முஅன்னஸ், எழுத்து வடிவில் முஅன்னஸ். அதனால் வாக்கிஃபுன் என்பது வாக்கிஃபத்துன் வந்திருக்குது. அதனால் அமாமா அப்படிங்கிறது முன்னால் அப்படிங்கிறதுக்கு ஹான்கிற முஅன்னஸினுடைய லமீர், மஹான்கிறதுலையும் முஅன்னஸினுடைய லமீரு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த லமீர்கள் எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யுங்க, நல்ல முறையில் கவனித்து படித்து பாருங்கள். அஸ்இலா கேள்வி.
அஜிப் நீ பதிலளி, பில் அரபியா அரபியில் பதிலளி. மா இஸ்முல் பின்தி பெண்ணினுடைய பெயர் என்ன? ஆகிய முஸ்லிமத்துன் அவள் முஸ்லிமா. ஆகிய கபீஹத்துன் ஐன ஜாஹிபத்துன் ஹிய அவள் எங்கே சென்றிருக்கின்றார்? கைஃப ஹுலுக்குஹா அவளுடைய குணம் எப்படி இருக்கிறது? ஐன மஹ்பதுஹா அவளுடைய பை எங்கே இருக்கிறது? மம்மால் அபரத்தி எதோடு வண்டியோடு யார் இருக்கிறாள், யார் இருக்கா? அஹிய சகீரத்துன் அஹிய ஜமீலத்துன். ஐன அபரத்தல் மதரசத்தி மதரசாவினுடைய வண்டி எங்கே இருக்குது? சரிங்களா? இப்போ இந்த ஒரு பாடம் முடிஞ்சு நாம் இப்போ இங்கே ஜம்ஐனுடைய லமீர்களையும் பார்க்க இருக்கின்றோம். அதாவது நான் முன்னாடியே சொன்னேன் ஜம்ஐனுடைய லமீர் பெண்பால் பன்மையினுடைய லமீர், பெண்பாலில் ஆண்பால் ஒருமை இருமை, பெண்பால் ஒருமை இருமை, தன்னிலையில் ஒருமை பன்மை, இது மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம பார்த்தோம். இப்போ அதனுடைய பன்மையான லமீர்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.